அப்புறம் எங்கே இருக்குது? அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பர்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நான் நல்லா இருக்கேன். அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு உங்களுடைய சப்போர்ட்டை கொண்டு இன்னைக்கு தமிழகத்தில் பல இடங்களுக்கு நம்முடைய பார்சல் பயணிக்க இருக்கிறது. இன்ஷால்லா என்னென்ன பார்சல் எங்கெங்கே போகுதுங்கிறத இப்போ நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்ஷால்லா தைரியமாக ஆர்டர் பண்ணுங்கள். நிறைய பேர் யோசிக்கிறாங்க கேஷ் ஆன் டெலிவரி கொடுங்க அப்படின்னு சொல்லி. கேஷ் ஆன் டெலிவரினால கொடுக்க முடியாது, சிரமம். ஏன்னா வந்து அது பல ப்ராசஸ் இருக்குது இன்ஷால்லா. அதனால் வந்து நம்பி நீங்கள் கொடுக்கலாம். ஆனால் என்னை நம்பி கொடுத்தவங்களுக்கு தான் பார்சல். இன்றைக்கி அமௌண்ட்டு போட்டால் உடனே நாங்கள் அனுப்பிச்சிருவோம். லீவு டயத்தை தவிர மற்ற எல்லாத்துக்கும் அடுத்தடுத்து அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம் அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷால்லா பார்ப்போம் என்னென்னங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதிகமாக சொல்லுக்கு சொல் கிதாபு தான் இப்போ ஆர்டர் வந்திருக்கு இன்ஷால்லா. பார்ப்போம் வாங்க. அடுத்து யாஸ்மின் மதுரையிலேருந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ட்ரேஸ் குரான், குரானை கையில் குரானும் சொல்லுக்கு சொல் குரானும் அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து சல்மான் ஃபாரிஸ் தூத்துக்குடியிலேருந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. அடுத்து மலேசியா சீல் கம்பெனி அரியலூர்லேருந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. சொல்லுக்கு சொல்லுதான், இது எல்லாமே சொல்லுக்கு சொல்லுதாங்க மாஷா அல்லாஹ். அடுத்தது சதாம் ஹுசைன் கோயம்புத்தூர்லேருந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. அடுத்து பீர் முகமது தஞ்சாவூர்லேருந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. அடுத்து ஜாஃபர் சாதிக் வேலூர்லேருந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து உபைதுர் ரஹ்மான் தஞ்சாவூர்லேருந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. அடுத்து சதாம் ஹுசைன் ஊட்டிலேருந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ரெண்டு முசல்லா. இது எல்லாமே சொல்லுக்கு சொல்லுதாங்க அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களுக்கும் இந்த சொல்லுக்கு சொல்லு குரான் போயிட்டுருக்கு இன்ஷா அல்லாஹ். உங்களுக்கும் தேவைப்படுச்சுன்னு சொன்னால் சீக்கிரமாக ஆர்டர் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள் நண்பர்களே, சொல்லுக்கு சொல் ஒவ்வொரு அரபி வார்த்தைக்கு கீழேயும் பொருளோடு இருக்கும். ஃபுல் குர்ஆன் இருக்கும், தஜ்வீத் சட்டத்துடைய ரூல்ஸோடு இதில் கொடுக்கப்பட்டிருக்கு அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் ஃபுல் குர்ஆன் இருக்கும். தேவைப்படக்கூடியவங்க தொடர்பு கொள்ளுங்க. அதே போல் இந்த ட்ரேஸ் குர்ஆன் இப்போ அதிகமாக நம்மள்ட்ட போகக்கூடிய பார்சலில் இந்த ரெண்டு குர்ஆன் தான். இங்கே பாருங்கள், ஃபுல்லாக ஃபுல் குர்ஆனையும் நம்ம கையால் எழுதுறது. ஃபுல் குர்ஆனையும் நம்ம கையாலே எழுதி அதையே நம்ம வாழ்க்கையில் ஓதக்கூடிய குர்ஆனா மாற்றி நம்ம மரணம் வரையிலும் இந்த குர்ஆனையே நம்ம என்ன செய்யலாம், நம்ம வாழ்க்கையில் பயன்படுத்தலாம் இன்ஷா அல்லாஹ். அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை நமக்கு தரக்கூடிய ஒரு குர்ஆன் இன்ஷா அல்லாஹ். நம்ம வாழ்க்கையை குர்ஆனோட பயணிப்போம் இன்ஷா அல்லாஹ். தொடர்பு கொள்ளுங்கள். மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இல்லாட்டாலும் வேறு யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக ஆகட்டும், யாருக்காவது நன்மை அமையட்டும், அந்த நன்மை நமக்கு நிச்சயமாக கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.